இயேசுவை விசுவாசித்ததுனால எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிச்சு. இந்த குடி பழக்கத்துல இருந்தும் கஞ்சா பழக்கத்துல இருந்தும் சிகரெட் பழக்கத்துல இருந்தும் நான் வெளியில வந்தேன். அதை தான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அதை வச்சு நான் சுயநலமா நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா அது நல்லது கிடையாது. எல்லாரும் எனக்கு பெரியப்பா மாதிரி, சித்தப்பா மாதிரி, அண்ணன் இருக்கிறீங்க, தம்பி இருக்கிறீங்க, எல்லாரும் எங்க அப்பா ஸ்தானத்துல உள்ள பெரிய ஐயா மாதிரி இருக்கிறீங்க. உங்களுக்கு சொல்லாம நான் வேற யாருக்கு சொல்ல போறேன்? என் வாழ்க்கையில கிடைச்ச நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாரும் உங்க வாழ்க்கையிலையும் கிடைக்கணும். ஏன்னா இந்த குடிப்பழக்கத்தினால இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. க- கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் வீட்டுக்கு கொடுக்க முடியாம, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம, எத்த இந்த அதாவது அனாமத்தா இந்த விஷத்துக்கு போய் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களையும் கெடுத்து உங்க குடும்பத்தையும் கெடுத்து. அதனாலதான் இந்த வாலிப தம்பிமார்கள் நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறோம், ஏசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறாரு. ஏசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். நம்மளுடைய பாவங்களுக்கு ஒரு பலி தேவை இருக்கு. அந்த பலி இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்தாருங்க. அவர் நம்ம மேல அவ்வளவு அன்பு வச்சிருக்கிறார். இந்த இடத்துல நான் வந்து உங்க முன்னாடி இருந்து பேசணும்னு எந்த வித அவசியமும் கிடையாது. எனக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை. Because இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறனாலதான் இந்த இடத்துல வந்து நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். அவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறாரு. பாவத்துல இருந்து வெளியில வரணும்னு எல்லாருக்கும் ஆசை. ஐயோ, நான் இந்த குடிய குடிக்க கூடாது, நான் சிகரெட் குடிக்க கூடாது, கஞ்சா அடிக்க கூடாது, இன்னும் வேற எதுவும் பழக்கங்கள் நான் செய்யக்கூடாதுன்னு எல்லாருக்கும் ஆசை. ஆனா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ அவர்கிட்ட வரும் பொழுது அவர் ஒரு நல்ல வழியை காட்டி தர்றாருங்க. உங்களுக்கு நல்ல சமாதானத்தின் வழியை காட்டி தர்றாரு. உங்க குடும்பத்துல ஏதாவது அற்புதம் நடக்க வேணுமா, அதிசயம் நடக்கணுமா, இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். முப்பத்தி மூன்றரை வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்தாருங்க. அவர் போன இடம் எல்லாம் அற்புதம். நடக்க முடியாதவன் நடந்தான், பார்வை இல்லாதவன் பார்வை அடைஞ்சான், நடக்கவே முடியாதுன்னு வாய்ப்பு மருத்துவர்களால சொன்ன காரியங்கள் எல்லாம் இயேசுவின் அற்புதம் செயல்பட்டதுங்க. அதே அற்புதம் அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். கேட்டுக்கொள்ளுகிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறார். அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க இருதயத்துல அவரை விசுவாசிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் பார்ப்பீங்க. அவரை நீங்க எப்படி அறிந்து கொள்ள முடியும்னா, அவரை இருதயத்துல நம்புங்க. உங்கள் பாவம் உங்களுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்தார்னு நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையில அவர் ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். எங்க வாழ்க்கையில செய்தார். நான்.